வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுவை மத்திய சிறையில் அலர்ட் தன்னார்வ தொண்டு நிறுவனம் மூலம் முதலுதவி விழிப்புணர்வு பயிற்சி அளிக்கப்பட்டது. புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையில் 300க்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை சிறைவாசிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். சிறைச்சாலை மருத்துவமனையில் காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை OPD இயங்குகிறது. மேலும் சிறைவாசிகளுக்கு மேல் சிகிச்சை தேவைப்படும் போது அவர்கள் புதுவை அரசு மருத்துவமனை மற்றும் JIPMER மருத்துவமனை போன்றவற்றிற்கு காவல்துறை பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்படுகின்றனர். குறிப்பாக போதை பழக்கம் உள்ளவர்கள் சிறைக்கு வரும்போது அவ்வப்பொழுது வலிப்பு போன்றவை ஏற்படுகிறது. மேலும் சிறையில் மருத்துவர் அல்லாத நேரங்களில் சிறைவாசிகளுக்கு மாரடைப்பு, நெஞ்சுவலி, வலிப்பு நோய் மற்றும் பல நோய்களில் பாதிக்கப்படுகின்றனர். எனவே இவற்றை கருத்தில் கொண்டு சிறைத்துறையானது அலர்ட் தன்னார்வ தொண்டு நிறுவனம் மூலம் சிறை ஊழியர்கள் மற்றும் சிறைவாசிகளுக்கு முதலுதவி விழிப்புணர்வு பயிற்சி அளிக்கப்பட்டது. சென்னையை சேர்ந்த திரு காரல் மார்க்ஸ் அவர்கள் அனைவருக்கும் சிறப்பாக பயிற்சி அளித்தார். மேலும் சிறை கண்காணிப்பாளர் திரு பாஸ்கரன் பேசுகையில், தற்காலத்தில் மனிதர்களின் உணவு பழக்கவழக்கம் என்பது முழுமையாக மாறிவிட்டது. எந்த நேரத்தில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். மனித உயிர் விலைமதிப்பற்றது. அவ்வப்பொழுது சாலை விபத்து, வலிப்பு நோய், மாரடைப்பு போன்றவற்றால் மனிதன் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். இவ்வாறான நேரங்களில் குறிப்பாக 10 நிமிடத்திற்கு நாம் முதலுதவி அளித்தால் ஓர் உயிரை நாம் காப்பாற்றலாம், அவருக்கு மறுவாழ்வு அளிக்கலாம். எனவே மக்களாகிய அனைவரும் முதலுதவி எவ்வாறு அளிப்பது என்று தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். மேலும் இந்நிகழ்ச்சியில் அலர்ட் தொண்டு நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் தையல் நாயகி, ராஜ்குமார், ராஜசேகரன் மற்றும் சண்முகசுந்தரம் கலந்து கொண்டனர். மேலும் 100க்கும் மேற்பட்ட சிறை ஊழியர்கள் மற்றும் சிறைவாசிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர்.
மயங்கி கிடக்குறாரு, மயங்கி விழுந்திருக்காரு. நீங்க குரு குருன்னு பார்த்தீங்கன்னா வெட்கப்படுவாரு. கண்ணை மூடுங்க. வச்சுக்கிட்டு அப்படின்னா விழுந்து கிடக்கிறவர் 100 கிலோ அப்படின்னு நினைக்கிறவர் கூட இந்த கையை எல் ஈஸியா தூக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ பார்க்க தட்டுமா. Ready, 1 2 3 start. Okay, தட்டியாச்சு, எழுந்திருக்கல. ஆம்புலன்ஸ் கால் பண்ணாங்க. எழுந்திருக்கல, ஆம்புலன்ஸ் கால் பண்ண சொல்லுங்க. ஆம்புலன்ஸ் மூச்சு இருக்கான்னு பார்க்கணும். மூச்சு. மூச்சு.
எல் பொசிஷன் எந்த கை? எல். இது வந்து சி, எல், ஏ. லெக்ல ஒரு கை, அது அங்கதான். வெரி குட் பா, வெரி குட். இந்த காலை நான் ஸ்ட்ரைட்டா கை வச்சு அழுத்துறேன். ரெடி, 3 2 1 ஸ்டார்ட். கையை ஸ்ட்ரைட்டா வச்சுக்கிறேன். 30 முறை அழுத்தணும். எத்தனை முறை? 3 4 5 6 7 8 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 6 27 28 29 30. எத்தனை முறை அழுத்தணும்? 30 முறை அழுத்திட்டு தலையை தூக்கிட்டு மூச்சு இருக்கான்னு பாருங்க. மூச்சு இருந்தா விட்டுருங்க, மூச்சு இல்லைன்னா மறுபடியும் என்ன பண்ணுங்க? 30 முறை அழுத்தம். 3 4 5 6 7 8 9 19 20 21 22 23 24.